Video பார்த்துட்டு இருக்க நண்பர் நண்பி சரத்துக்கு வணக்கம். இந்த உலகத்தில் நிறைய பேர் மக்களோட எதிர்காலத்தை கணிச்சு பார்த்துருப்போம். அதில் ஒரு சில பேர் உண்மையும் சொல்லலாம், பொய்யும் சொல்லலாம். ஆனால் பாபா வாங்கா அப்படிங்கிற ஒரு லேடி இந்த உலகத்தில் 5000 வருஷத்துக்கு அப்படி என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத துல்லியமாக ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லிட்டு போயிருந்திருக்கிறாங்க. அவங்க சொன்ன நிறைய விஷயம் இப்போ வரைக்கும் உண்மையாலுமே நடந்துட்டு தான் இருக்குது. இவங்கள ஒரு சிலர் பேர் டைம் டிராவலர்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. முதல்ல இந்த பாபா வாங்கா யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். 1911 பாபா வாங்கா பிறந்திருக்கிறாங்க. புயல் காரணமாக தன்னோட 12 வயசுலேயே அவங்களோட 2 கண் பார்வையும் இழந்திருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் இவங்க எதிர்காலத்தை கணிக்கிற அந்த சக்தி இவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களை தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லலாம். பாபா வாங்கா அவங்களோட வாழ்க்கையோட அதிக நாட்களை பல்கேரியாவில் தான் கழிச்சிருக்காங்க. இதனால பால்கானி நாஸ்ட்ராடாமஸ் அப்படின்னு புகழப்பட்டாங்க. 1996 இவங்க இறந்ததுக்கு அப்புறமும் இப்போ வரைக்கும் இவங்களோட தீர்க்க தரிசனம் இன்னும் அடங்கலைன்னு தான் சொல்லணும். அதாவது ஒவ்வொரு வருஷத்தோட எண்ட்லையும் பாபா வாங்காவோட பேரு கண்டிப்பாக அடிபடும். அதாவது இவங்களோட 12வது வயசுல இருந்து 1996 இவர் இறக்குறது வரைக்கும் இவங்க உலகத்தில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே துல்லியமாக ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்படி பாபா வாங்கா ப்ரெடிக்ட் பண்ணி அதே மாதிரி நடந்த ஒரு சில விஷயங்களை பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போனோம்னா வேர்ல்டு வார் 2, அதாவது ரெண்டாம் உலகப் போர். இந்த ரெண்டாம் உலகப் போரில் ஏகப்பட்ட பேரழிவு நடக்கும் அப்படிங்கிறத பாபா வாங்கா முன்னாடியே சொல்லியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக செப்டம்பர் 11 தாக்குதல். இது என்ன அப்படின்னா எக்கு பறவைகள் அமெரிக்காவை வந்து தாக்கும் அப்படிங்கிறத பாபா வாங்கா முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்று நியூயார்க்கில் இருக்கிற ட்வின் டவர் அட்டாக். அப்புறம் ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன் அது என்ன அப்படின்னா 2004 சுனாமியை இவங்க முன்னாடியே சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இதுவரைக்கும் இந்த உலகத்தில் நடந்த நிறைய விஷயத்தை பற்றி பாபா வாங்கா முன்னாடியே சொல்லிட்டு போயிருந்திருக்காங்க. அதே மாதிரி வரப்போகிற 2025 பற்றி பாபா வாங்கா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படி இந்த பாபா வாங்கா 2025 பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பூமி 2025க்கு உள்ள பூமியை சேராத ஒரு உயிரினத்தை சந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம பூமிக்கு வேற்று கிரகவாசிகள் வந்து அவங்க இருக்கிறதுக்கான ஒரு அடையாளத்தையோ இல்லை அவங்க எங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனையோ பதிவு பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்குமே நம்ம நிறைய சிசிடிவி கேமராஸ் ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்துருப்போம், ஏலியன்ஸ் வந்துட்டு போன மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நான் ஏலியன்ஸை பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஆனால் இது வரைக்கும் பாபா வங்கா பண்ண ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் அக்யூரேட்டாக இருக்கிறதுனால இந்த இன்ஃபர்மேஷனும் உண்மையாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் ரொம்பவே க்யூரியாசிட்டியில் இருக்காங்க. இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பூமிக்கு ஏலியன்ஸ் வந்தால் பூமியோட நிலைமையே மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மனுஷங்க கிட்ட இருக்கிற பூமி அப்படிங்கிற புரிதலையே ஏலியன்ஸ் வந்து மொத்தமாக மாற்றிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரெடிக்ஷன் எந்த அளவுக்கு நம்மளுக்கு உண்மைன்னு தெரியாது. என்னதான் நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான ப்ரெடிக்ஷன் பாபா வங்கா பண்ணதுலேயே அது என்ன அப்படின்னா, 5079வது வருஷம் வரைக்கும் மனித குலம் முழுமையாக அழிக்கப்படாது அப்படின்னும், 2025 இருந்தே இந்த உலகத்தோட அழிவானது ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பாபா வாங்கா சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்புறம் 2043ஆம் ஆண்டில் ஐரோப்பா வந்து முஸ்லீம் ஆட்சிக்கு கீழே வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
2076ஆம் ஆண்டில் டோட்டலாக கம்யூனிஸ்ட் ஆட்சினால் உலகம் வந்து ஆட்சி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இயற்கை பேரழிவு காரணமாக 5079வது வருஷம் இந்த உலகம் அழியும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லியிருக்காரு பாபா வங்கா. ஸோ இவங்களோட இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் ஒரு சில பேர் நம்ப முடியாது அப்படின்னு சொன்னாலும் இதுவரைக்கும் இவங்க சொன்ன ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் உறுதியாக நடந்திருக்கு. ஸோ இவங்க சொன்ன இந்த ஒரு சில விஷயங்களையும் யாராலையுமே நம்பாமல் இருக்கவும் முடியாது. ஒரு சில பேர் பாபா வாங்கா கூட இருந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து டைம் ட்ராவல் பண்ணி நம்ம கூட வந்து இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் நம்மள்ட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாபா வாங்காக்கு 12 வயசுக்கு அப்புறம் தான் கண் பார்வை போய் இந்த பவர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாபா வாங்காவோட இந்த கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இது வரைக்கும் இவங்க பண்ண ப்ரெடிக்ஷனில் உங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியப்பட வச்ச ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்னு மறக்காமல் சொல்லிட்டு போயிருங்க. இப்போ வரைக்கும் இவங்க சொன்னதெல்லாம் நடந்த மாதிரி இதுக்கு மேலே நடக்கும்னு சொன்ன விஷயம்லாம் நடக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் வரப்போகிற சூப்பரான அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் வர வீடியோஸ்க்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களை உடனுக்குடனே வந்து சேரும். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குற வரைக்கும் see you, bye.